இது முடியிறக்கிறது, நம்ம சொன்ன மாதிரி அழகு குத்துறது எல்லாமே தைரியத்திற்காகவும் கர்வத்திற்காகவும் வச்சுக்கிட்டா உண்டியலில் போய் பணம் போடுறது எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் அப்படி தானே வேண்டிக்கிறாங்க. அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுக்குறோம், அதே போல் உண்டியலில் போய் போடுறோம், இந்த மாதிரி வேண்டிக்கிறாங்களா, அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எதுவும் நிலை இல்லாதது, எதுவும் என்னுடையது அல்ல அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வருவதற்காக செய்யப்பட்டதாக இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு பகுதி சம்பாதிக்கிறோம், அதில் வந்துட்டு ஒரு ஒரு விண்ணப்பம் நடந்து விடுகிறது அப்படிங்கும் போது இது என் செயல் அல்ல, உன் செயல் உனக்கானது அப்படிங்கிறனால அந்த பொருளை கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறாங்களே தவிர இறைவன் ஒன்றும் வந்து கமிஷன் ஏஜென்ட் மாதிரி எல்லாம் கிடையாது. கமிஷன் ஏஜென்ட் மாதிரி கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுங்க. நீ இவ்வளோ கொடுத்தா நான் வந்து உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது அளவுக்கு அந்த ஆற்றல் வந்துட்டு அவ்வளவு சாதாரணமானது அல்ல. தெளிவாக புரிஞ்சுக்கணும். இறைவன் எப்பொழுதுமே அப்படியெல்லாம் செய்வது கிடையாது, யாருக்குமே செய்வது கிடையாது, பாகுபாடு பார்ப்பதே கிடையாது இறைவன். முதல்ல இந்த விஷயத்தில் யார் கடினமாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த ஊதியத்தை இறைவன் எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டு இருப்பார். நான் வந்து நூறுரூபா சம்பாரிச்சுன்னா பத்து ரூபா உண்டியலில் போனால் அப்போ இவனுக்கு நூறுரூவா கொடுக்கலான்ட்டுலாம் கொடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு நம்ம உழைச்சிருந்தோம் அப்படின்னா நூறுரூவா கிடைக்கும். நம்ம ஆத்ம திருப்திக்காக ஒரு பத்து ரூபா கொண்டு போய் உண்டியலில் போடுறோம். அடியேன் எப்பவுமே சொல்றது, நீங்கள் கொண்டு போய் எதையும் உண்டியல்ல எல்லாம் போடாதீங்க தயவு செஞ்சு. அடியேன் விண்ணப்பமாகவே கேட்டுக்கிறது என்னன்னா, உண்டியலில் நீங்கள் காசு போடணும்னு அவசியம் இல்லை. ஒன்று உங்களுக்கு கோயிலுக்கு தான் செய்யணும்னு விருப்பமாக இருந்ததுன்னா அங்கே மராமத்து பணி செய்கிறதுக்கு, உழவார பணி செய்கிறதுக்கு நீங்கள் அதை பணத்தை செலவு பண்ணலாம். இல்லை அதை வந்து நான் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னா நிஜமாலுமே உங்கள் கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க இல்லையா? நம்ம வந்து பக்கத்து வீட்லேயோ எதிர் வீட்லேயோ சொந்தக்காரங்களையோ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுவாங்க. உண்மையிலுமே அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுதுன்னா அவங்களுக்கு ஒரு பொருளுதவியாக செய்யுங்க. இல்லைன்னா அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, படிக்குது, அந்த படிப்புக்கு அவங்களால செலவு செய்யணும்னா அந்த படிப்புக்கு அந்த காசை செலவு பண்ணுங்க. ஆயிரம் ரூபா சம்பாரிச்சா நூறுரூவா நான் வந்துட்டு கோயிலில் உண்டியலில் போறேன்னு வேண்டதை எடுத்து அந்த நூறுரூவா அந்த குழந்தைக்கு படிப்புக்கு செலவு பண்ணுங்க. கண்டிப்பாக சாமி ரொம்ப சந்தோஷப்படும். கண்டிப்பாக சாமி ரொம்ப சந்தோஷப்படுவார். இல்லை மாற்று கருத்தே இல்லை. என்னடா இப்படி பேசுகிறோம் யோசிக்கிறோம்லாம் இல்லை. உண்மையாக மனிதன் மீது காட்டப்படாத அன்பு, அந்த அன்பு இறைவன் மீது நீங்கள் காட்டினால் அது பொய்யான அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது அடியனுக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய விஷயம். அதனால தான் சொல்றது உண்டியல்ல பணம் போடணும் அப்படிங்கிறது என்னன்னா எதுவும் எனதல்ல அப்படிங்கிறதுக்காக போடுறது. எதுவும் எனதல்ல அப்படிங்கிறது உண்டியல்லையும் போடலாம், நம்ம கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படுறவங்களுக்கும் கொடுக்கலாம். அதை அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த வேண்டுதல்கள்லாம் எதற்கு வைக்கின்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். நண்பர்களே, யோசிச்சு பாருங்க. இதை பற்றின மாற்று கருத்து இருந்தாலும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். மறக்காம இந்த பதிவை உங்க நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்கள். நன்றி, வணக்கம்.